சூரபத்மனை வதம் செய்யும் நிகழ்வு திருச்செந்தூரில் கடற்கரையில் நடந்தது என்பதால் அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை மாலை திருச்செந்தூர் கடற்கரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் சூரசம்ஹாரம் நடைபெறும். சூரசம்ஹாரம் நடைபெறுவதற்கு முதல் நாள், அதாவது கந்தசஷ்டி திருவிழாவின் ஐந்தாவது நாளில் திருச்செந்தூரில் கூட நடக்காத ஒரு நிகழ்வு கழுகுமலை முருகன் கோவில் நடக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டியில் இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கழுகுமலை முருகன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். கஜமுக பர்வதம் என்ற முன்னர் அறியப்பட்ட கழுகுமலையில் சம்பாதி என்ற கழுகு முனிவர் பல்லாயிரம் ஆண்டுகளாக வசித்து விட்டார். முருகப்பெருமான் சூரபத்மனை திருச்செந்தூரில் வதம் செய்வதற்கு முன்பு மறைந்திருக்கும் சூரபத்மனை தேதி கஜமுக பர்வதம் என்ற இந்த மலைக்கு வந்தார். அப்போது சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரன் முனிவர்களையும் பொதுமக்களையும் துன்புறுத்தி கொண்டிருந்ததைக் கண்டு தாரகாசுரனை வதம் செய்தார். பின்னர் அந்த களைப்பு தீர்வதற்காகவே அங்கேயே ஓய்வெடுத்தார். பின்னர் சம்பாதி முனிவர் முருகப்பெருமானுக்கு தங்குமிடம் தந்து சூரபத்மன் மறைந்திருந்த இடத்தையும் கூறினார். தன்னுடைய தம்பிக்கு காரியம் செய்ய முடியாமல் சாபம் பெற்றிருந்த கழுகு முனிவரின் சாபம் நீங்கியது. முருகன் முக்தி அளித்தார். கஜமுக பர்வதம் என்ற பெயரால் அழைக்கப்பட்ட அந்த இடம் பின்னர் கழுகுமலை என்று கழுகு முனிவரின் பெயரால் அழைக்கப்பட்டது. ஐப்பசி மாதம் பஞ்சமி திதியில் சூரபத்மனின் தம்பியான தாளகாசுரனை முருகன் வதம் செய்த இந்த நிகழ்வு கழுகுமலை முருகன் கோவிலில் மட்டுமே நடக்கும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. தாரகாசுரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் நிகழ்வு அக்டோபர் இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறவிருக்கிறது. கழுகுமலை முருகன் கோவில் சிறப்புகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலான முருகப்பெருமானின் கோவில்களில் அசுரன்தான் மயிலாக முருகனுக்கு வாகனமாக இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் இந்திரன் முருகப்பெருமானுக்கு மயிலாக இருக்கிறார். போர் நடந்த திருத்தலம் என்பதால் எதிர்மறை ஆற்றல் தடைகள் நீங்கும் தலமாக உள்ளது. இந்திரன் வாகனமாக இருப்பதால் செல்வத்தை அருளும் தலமாக உள்ளது. குரு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் முருகனை வணங்கிய இடம் என்பதால் கிரகதோஷ நிவர்த்தி தலமாகவும் உள்ளது. கழுகு முனிவருக்கு சாப விமோசனம் கிடைத்த மலை என்பதால் கடுமையான தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். கழுகுமலை முருகன் கோவில் தென்பழனி என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் முருகப்பெருமான் மேற்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். திருப்பரங்குன்றம் போலவே கழுகு மலையை உடைத்து கோவில் கருவறை உருவாக்கப்பட்டுள்ளதால் இந்த மலையே கோவிலின் கோபுரமாக உள்ளது.